சந்திப்பு.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியோடு சந்தித்துக் கொள்கின்றோம். இன்றைய சந்திப்பு நிகழ்ச்சியானது எதிர்வருகின்ற மாதம் ஜூன் மாதத்தில் உரிமைக்காக எழு தமிழா போராட்டம் நடைபெற இருக்கின்றது. இந்த போராட்டம் தொடர்பான விடயங்களை பேசிக்கொள்வதற்காக அனைத்துலக ரீதியில் தமிழ் இளையோர் அமைப்பினரை இணைத்திருக்கின்றோம். அவர்களோடு அந்த போராட்டம் சார்ந்த விடயங்களை பேசிக்கொள்ளலாம். அந்த வகையிலே டென்மார்க்கிலிருந்தும் நெதர்லாந்திலிருந்தும் ஜெர்மனியிலிருந்தும் தமிழ் இளையோர் அமைப்பின் செயற்பாட்டாளர்களை இணைத்திருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். ஆமாம், முதலில் இந்த போராட்டத்தினுடைய ஒழுங்கு சார்ந்து பேசிக்கொள்ளலாம். நெதர்லாந்திலிருந்து இணைந்திருக்கின்ற தமிழ் இளையோர் அமைப்பின் இணைப்பாளர் துஜானி அவர்களோடு பேசிக்கொள்ளலாம். இந்த ஒழுங்குகள் எவ்வாறு நடைபெறுகின்றது துஜானி?
வணக்கம். இது வந்து அனைத்துலக தொடர்பகத்தின் தலைமையில் வந்து எல்லா நாட்டு தமிழ் இளையோர் அமைப்பும் சேர்ந்து ஒழுங்கமைக்கிறோம். அதாவது German, France, Belgium, Norway, Swiss, Denmark, Italy, U K, Finland, Netherlands போன்ற நாடுகளோடு சேர்ந்து செயற்படும் தமிழ் ஒருங்கிணைப்பு குழு குழுக்களும் எங்களுக்கு உதவி செய்கிறேன். அதாவது மகளிர் அமைப்பும் ஈழத்தமிழர் மக்களவையும் சேர்ந்து எங்களுக்கு உதவி செய்து நாங்கள் இந்த உரிமைக்காக எழு தமிழா போராட்டத்தை ஒழுங்கு செய்கிறோம்.
ம் இந்த போராட்டம் எப்போது எங்கு நடைபெறுகின்றது?
இது வந்து பிரசல்ல வந்து ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை நடக்கும்.
ஆமாம், தொடர்ந்து இந்த போராட்டம் எதற்காக முன்னெடுக்கப்படுகின்றது, இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்ன என்பதை அறிந்து கொள்வதற்காக நாங்கள் ஜெர்மனியினுடைய தமிழ் இளையோர் அமைப்பின் இணைப்பாளர் சைந்தன் அவர்களோடு பேசிக்கொள்ளலாம். வணக்கம் சைந்தன், குறிப்பிடுங்கள், இந்த போராட்டத்தினுடைய உரிமைக்காக எழு தமிழா போராட்டத்தினுடைய நோக்கம் என்ன?
ஓ, அனைவருக்கும் வணக்கம். இந்த போராட்டம் அடிப்படை நோக்கமே எங்கள் இந்த ஈழத்தமிழர்களுக்கு மீதான இனப்படுகொலைக்கு ஸ்ரீலங்கா செய்த இனப்படுகொலைக்கு எதிராக நாங்கள் நீதி கேட்பதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் முன்னால இந்த போராட்டம் செய்கின்றோம். உங்களுக்கெல்லாம் அறிந்த விஷயம்தான், இலங்கை இலங்கை தீவு சுதந்திரம் அடைய பெற்ற இந்த சுதந்திரம் அடைந்த பிறகே சிங்கள இன இனவெறி ஸ்ரீலங்கா அரசாங்கம் எங்கள் மீதான இனப்படுகொலை செய்கின்றது செய்து கொண்டு வருகின்றது. இது இந்த உச்சக்கட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பது ஆம் ஆண்டில் பதினெட்டு தேதி மே மாதம் முள்ளிவாய்க்காலில் அடைந்தது இந்த இந்த உச்சகட்டம். இப்பவும் எங்கள் மீதான எங்கள் மீதான இனப்படுகொலையும் அங்க நடைபெற்று நடைபெற நடைபெற்று வருகின்றன. ஆகையால் எங்கள் நோக்கம், அதாவது இளையோர் அமைப்பின் உலக உலகளாவிய இருக்கிற இளையோர் அமைப்பின் நோக்கமே இந்த போராட்டம் இந்த எங்கள் இன அழிப்பு எதிரான நீதி கேட்பதற்காகவும் ஐரோப்பிய ஒன்றியம் இதற்கான அடுத்த திட்டங்கள் மற்ற செயல் வடிவங்கள் செய்ய மற்ற ஸ்ரீலங்கா அரசாங்கம் எதிரான செயல் வடிவங்கள் செய்ய வேண்டிய ஒரு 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 வேண்டுகோளோடு நாங்கள் அங்கே போய் நான் போராட போராட போகின்றோம்.
ம் தொடர்ந்து நாங்கள் டென்மார்க் தமிழ் இளையோர் அமைப்பின் செயற்பாட்டாளர் பிரணவியோடு பேசிக்கொள்ளலாம். பிரணவி, இந்த உரிமைக்காக எழுதமிழா போராட்டம் செய்யப்பட இருக்கின்றது. இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தெரிவு எதற்காக?
வருடத்துல நாங்கள் ரெண்டு முறை மனித உரிமை பேரவை முன்னால போராட்டம் செய்கிறோம். மனித உரிமை பேரவை சான்ற தீர்மானங்களும் ஐரோப்பிய ஒன்றியத்துல எடுக்கின்றனோம். அதை விட ஐரோப்பிய ஒன்றியம் உலகளாவிய கொள்கை மற்றும் முடிவு முடிவுகளை முடிவுகளை செல்வாக்கு செலுத்தும் திறன் கொண்ட ஒரு சக்தி கொண்ட அரசியல் மற்றும் பொருளாதார அமைப்பு என்றதாலும் அவர்கள் இலங்கை அரசு தமிழர் மீது நடத்தி வரும் இன அழிப்பை நிறுத்தி தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் நீர்வை தீர்வை சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில் காணுவதற்காகவும் அங்கு நாங்கள் போராடுகிறோம்.
ஆமாம், சிறப்பு. தொடர்ந்து நாங்கள் நெதர்லாந்து தமிழ் இளையோர் அமைப்பின் இணைப்பாளர் துஜானியிடம் வருகின்றேன். துஜானி, அதாவது இந்த போராட்டங்கள் எந்த வகையில் ஒழுங்கு செய்யப்படுகின்றது?
அஹ், பிரசலில் அமைந்திருக்கும் பூங்காவிலிருந்து ஒரு பேரணி ஆரம்பமாகி ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு முன் அஹ், முன் முன்னிலையில் கவனிப்பு போராட்டமும் நடைபெறும். அஹ், ஒன்றின ஒன்றியத்துக்கு வந்த பின்னர் ஆரம்ப நிகழ்வுகளுடன் பேச்சுக்கள் மற்றும் எழுச்சி நடனங்கள் நடைபெறும். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பொதுமக்கள் கூட்டமும் நடைபெறும். இந்த போராட்டத்தில் அனைத்து நாடுகளிலிருந்தும் மக்கள் அஹ், வருவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. வருகை தரும் மக்களுக்கான உணவும் தயார் செய்யப்பட்டுள்ளது.
ஆகவே எமது மக்கள் போராட்டத்திலே பங்கெடுக்க வருகின்ற போது இந்த சிரமங்களையும் எதிர்கொள்ளாத வகையில் அதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆமாம், தொடர்ந்து நாங்கள் சயந்தனோடு பேசிக்கொள்ளலாம். அதாவது இந்த போராட்டத்தை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக எப்படியான வேலை திட்டங்களை முன்னெடுக்க இருக்கின்றீர்கள்?
ஏனென்றால் நாங்கள் இதுக்கு இந்த போராட்டம் செய்த பிறகு நாங்கள் எங்களுடைய நாடுகள் ரீதியான வேலைகள் நாங்கள் செய்வோம். அதாவது இளையோர்களை எங்களுடைய வரலாற்றையும் எங்களுடைய எங்களுடைய அடையாளத்தையும் எங்களுடைய அந்த போராட்டத்தையும் நாங்கள் நாங்கள் அவங்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அந்த அது ஒரு ஒரு வேலை. அடுத்ததாக இங்கிருக்கும் அரசியல் வேலையில் நாங்களும் பங்களிப்போம். அது பல வகைகளாக இருக்கலாம். சந்திப்புகளோ அல்லது வேறு இனத்து அடக்குமுறை செய்யப்பட்ட இனத்தவர்களின் சந்திப்புகளோ, பின்மாரி பல வேலையை செய்து எங்களுடைய தமிழீழம் நோக்கிய நிலம் சுதந்திரம் நோக்கிய போராட்டத்தை நாங்கள் நாடு ரீதியாக செல்ல நாங்கள் வழிநடத்த செல்ல போகின்றோம்.
ம் ஆமாம் பிரணவி, அதாவது உரிமைக்காக எழு தமிழா போராட்டம் என்பது மிக ஒரு முக்கியமான போராட்டம். தமிழ் மக்களுடைய உரிமையை வென்றெடுப்பதற்கான ஒரு போராட்டமாக அந்த போராட்டம் அமைகின்றது. இந்த போராட்டத்திலே அனைத்து மக்களும் பங்கு கொள்ள வேண்டியது அவர்களுடைய கடமையாக இருக்கின்றது. இருந்தபோதும் இந்த ஐரோப்பிய சூழல் என்பது பல்வேறு சிக்கல்களும் இருக்கின்றது. பலருக்கு வர முடியாத நிலைமைகளும் இருக்கும். அப்படி வர முடியாதவர்கள் இந்த போராட்டத்தை வலுப்பெறச் செய்வதற்கு எப்படியான வேலை திட்டங்களை செய்யலாம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
முதலாவது முக்கியமாக நாங்க இது வருடத்துல ஒருக்கா தான் செய்கிறோம். பிரசல்ல ரெண்டு முறை நாங்க மனித உரிமை பேரவைக்கு முன்னால செய்கிறோம். எங்களோட மக்கள் இந்த போராட்டத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து எழுச்சியோடு கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் உரிமையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆனாலும் இதில் கலந்து கொள்ள முடியாதவை தமது இணைய தளங்களில் பகிர்ந்து எம்முடன் போராட கேட்டுக்கொள்கின்றோம்.
ம்
Yeah.
ஆமாம், தொடர்ந்து நாங்கள் இந்த போராட்டத்தினுடைய முக்கியம் சார்ந்து பேசிக்கொண்டோம். தொடர்ந்து தமிழின் அழிப்பு சார்ந்த விடயங்களையும் பேசிக்கொள்ளலாம். அண்மையில் கனடாவில் தமிழின் அழிப்பு நினைவகம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நினைவகம் பற்றி உங்களுடைய கருத்து எப்படி அமைகின்றது துஜானி?
எங்களுக்கு புலம்பெயர் வாழ் மக்களுக்கு இது ஒரு அங்கீகாரமாக தான் இருக்கு. எங்களுக்கு தாயத்திலே ஒரு நினைவேந்துறதுக்கான ஒரு இடம் இல்லாத பட்சத்தில் எங்களுக்கு இன்னொரு புலம்பெயர் தேசத்துல இந்த அங்கீகாரம் கிடைச்சு எங்களுக்கு ஒரு ஆஹ் ஒரு நினைவு சின்னம் அமைந்தது வந்து கட்டாயம் ஒரு எங்க இந்த போராட்டத்துல ஒரு வெற்றின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் அதாவது ஒரு நாடு முழுமையாக தமிழ் இனத்துக்கு அங்கு ஒரு தமிழின் அழிப்பு நடைபெற்றிருக்கின்றது என்பதை முழுமையாக ஆதரித்திருக்கின்றது என்பது மிக ஒரு முக்கியமான விடயமாக நாங்கள் பார்க்கலாம். இதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாடுகளும் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு ஆதரவு தருகின்ற செயற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதையும் உணர்த்தி இருக்கின்றது.
அந்த வகையிலே இந்த தமிழின் அழிப்பு நினைவகம் திறந்து வைக்கப்பட்டதற்கு பிற்பாடு ஸ்ரீலங்காவை பாதித்திருக்கின்றது. அங்கிருந்து வருகின்ற கருத்துக்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்கின்றது. அந்த வகையிலே ஸ்ரீலங்கா எப்படியான கருத்துக்களை ஊடகங்களுக்கூடாக சொல்லி வருகின்றது? சாயந்தன், நீங்கள் குறிப்பிடுங்கள்.
ஓ ஸ்ரீலங்கா அரசாங்கம் என்றால் என்ன, புது புது அரசாங்கம் வந்தாலும் எல்லாம் ஒரே கொள்கையாக தெரிகிறது. அதாவது எங்களுக்கு நடத்தப்பட்ட இனப்படுகொலை அது படுகொலை இல்லை, அது சர்வதேசம் அது அங்கீகரிக்கல என்ற ஏதோ ஒரு மாயையை பல சொல்லி சொல்லுகின்றார்கள். அந்த மற்றும் சொல்லிக்கொண்டும் கனேடிய, அதாவது அந்த நினைவு சின்னம் கனடா இருக்கின்ற அந்த நினைவு சின்னத்தை கனேடிய அரசு அதை அழிக்க வேண்டும் என்றும் அது சரியில்லை என்றும் அப்பயுமே அழுத்தம் கொடுக்கிறது. இப்ப மாதிரி வேலை வேலைகள் அது இப்ப மாதிரி செய்கைகள் ஸ்ரீலங்கா அரசு செய்து கொண்டு வருகின்றது. இதற்கு எதிராக நாங்கள் தான் சொல் நாங்கள் ஒற்றுமை நின்று நாங்கள் ஒரு வடிவாக நாங்கள் அதெல்லாம் வெளிப்படுத்தி ஸ்ரீலங்கா அரசு செய்கிற இச்செயல்களை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டிய வேண்டும். காரணம் இந்த செயல் மூலம் உங்களுக்கு தெரிகிறது இன இனவாத கொள்கை இப்பவும் இருக்கின்றது நாங்கள் தெரிகிறது என்று காட்டக்கூடிய நல்ல ஒரு உதாரணமாக நாங்கள் காட்டணும் என்று நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு கட்டாய நிலை எங்களிடம் இருக்கிறது.
ம் அவர்களுடைய செயற்பாடுகளுக்கு எதிர்வினையாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. உண்மையிலே அடுத்த கட்டமாக டொரண்டோவிலும் தமிழின் அழிப்புக்கான நினைவகம் உருவாக்கப்படுவதற்கான அந்த உத்தரவாதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சியாக தமிழ் மக்களுக்கு அமைந்திருக்கின்றது என்பதை இந்த இடத்திலே சுட்டிக்காட்டிக் கொள்ளலாம். தொடர்ந்து நான் பிரணவியிடம் வருகின்றேன். பிரணவி, கனடாவிலே இப்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியான நினைவு தூபிகள் அல்லது நினைவாலயங்கள் ஐரோப்பாவிலும் நிறுவப்பட்டிருக்கின்றதா?
நாம் அறிஞ்ச வரைக்கும் பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, பெல்ஜியத்துல இந்த நினைவு தூபிகள் இருக்கின்றன. ஆனா மற்ற நாடுகளிலும் இந்த தூபிகளை செய்வதற்கான வேலை திட்டங்கள் செய்யப்படுகின்றன.
ம் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களிலே அப்படியான வேலை திட்டங்களுக்கு ஊடாகத்தான் எங்களுக்கு நடைபெற்றது தமிழின் அழிப்பு என்பதை இந்த உலகத்துக்கு ஆதாரபூர்வமாக நிறுவக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே இப்போது எங்களுக்கு தெரிந்த வகையிலே நான்கு நாடுகள், ஐரோப்பாவில் மூன்று நாடுகள், கனடாவில், அதுபோன்று மொரிசியஸ் போன்ற நாடுகளிலும் நிறுவப்பட்டிருக்கின்றது. இனிவரும் காலங்களிலே இன்னும் பல்வேறு நாடுகளிலே உருவாக்கப்படும் என்ற அந்த நம்பிக்கையை நீங்கள் தெரிவித்திருக்கின்றீர்கள். துஜானி, அதாவது இந்த போராட்டத்திலே தமிழ் இளையோர்களுடைய பங்கு எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
இனி வரும் தலைமுறைகளுக்கு இது கொண்டு செல்லும் பொறுப்பு இப்பத்தின இளைஞர்களுக்கு தான் இருக்கு. அதாலதான் நாங்க இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா அஹ் புலம்பெயர் நாடுகளை கூட எங்களுக்கான போராட்டத்தை தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது கொண்டு செலுத்தணும். அப்ப அதுக்காக நாங்க இப்பவே போராட்டங்களை பங்கு பங்கு கொண்டு எங்களோட பங்குகள் அளிக்கும்.
ஆமாம், நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை செய்து வருகின்றோம். எமக்கு நடைபெற்றது தமிழின அழிப்பு என்ற ஆதாரங்களையும் தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வருகின்றோம். ஆனால் இன்னும் சில நாடுகள் மறுத்து கொண்டுதான் இருக்கின்றது அல்லது தயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன சயந்தன்?
ஸ்ரீலங்கா, அதாவது இலங்கை தீவு இந்திய சமுத்திரத்தில் ஒரு பூகோள அரசியல் சிந்தனை பார்க்க நோக்க நோக்கம் பார்க்க ஒரு முக்கிய இடத்தை வகிக்கின்றது. ஆகையால் எல்லா நாடுகளுக்கும் ஒரு பெரிய ஒரு இந்த இந்த தீவிர, அதாவது இந்த ஸ்ரீலங்கா அரச அரசாங்கத்தோட ஒரு அரசியல் அல்லது பொருளாதார உறவு செய்யறதுக்கு விருப்பப்படினும். ஆகையால் எங்களுடைய தமிழின அணி அழிப்பை பற்றிய அந்த விடைய விஷயம் கை கேட்க இந்த நாடுகள் எங்களுக்கு பெரிய பெரிய சாதகமா இருக்க மாதிரி வாய்ப்பு குறைவடையுது இந்த இந்த சிக்கலால. சில நாடுகள் சொல்லினும் எங்களுக்கு ஆதரவு அனுப்பினும் என்று, ஆனால் மறைமுகமாக ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கும் உதவினும், அதாவது பொருளாதார பொருளாதார பொருள் பொருளாதார உறவு வழக்கினும் இப்பவுமே சிக்கல்கள் இருக்கின்றன. ஆகையால் எங்களுடைய இந்த இப்பவுமே நாடுகளோடு நாங்கள் தொடர்ந்து நாங்கள் கதைக்கோணும், பேசணும், எங்கள் தீர்வு அடையணும் என்றால் இப்பவுமே பொருளாதார சிக்கல்கள், பொருளாதார இந்த உறவு நாங்கள் கொஞ்சம் குறைக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் நாங்கள் உருவாக்க வேண்டும்.
ஆமாம், இந்த சந்திப்பு நிறைவாக பிரணவிடம் வருகின்றேன். ஸ்ரீலங்காவால் இப்போதும் தமிழின் அழிப்பு நடாத்தப்படுகின்றதா?
எமது நிலத்தை அபகரிப்பதின் ஊடாகவும் நினைவேந்த நினைவேந்தல்களை மறப்பதின் ஊடாகவும் புலம்பெயர் தேசங்களில் எமது அடையாளத்தை மறப்பதின் ஊடாகவும்.
ம் ஆகவே தொடர்ச்சியாக எங்களுடைய மண்ணில் திட்டமிடப்பட்ட தமிழின் அழிப்பு நடைபெற்று வருகின்றது என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றீர்கள். ஆகவே உலகெல்லாம் பரந்து வாழ்கின்ற தமிழ் மக்களாகிய நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக ஜனநாயக வழியில் போராட வேண்டிய தேவை இருக்கின்றது என்ற விடயத்தை தான் தொடர்ந்தும் காலம் எமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு முன்பாக நடைபெறுகின்ற போராட்டமும் மிகப்பெரிய ஒரு முக்கியமான போராட்டமாக இருக்கின்றது. இந்த சர்வதேச அரசுகளுக்கு எங்களுடைய அரசியல் வேணவாவை வெளிப்படுத்துகின்ற ஒரு போராட்டமாக இருக்கின்றது. இந்த போராட்டத்திலே அனைவரும் இணைந்து கொண்டு போராட்டத்தை பலப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இங்கு இணைந்து கொண்டு எங்களுடைய இளையோர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த சந்திப்பு நிகழ்ச்சி கூடாக இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு Tamil Murasam வானொலியின் சார்பில் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் அனைவருக்கும். சந்திப்பு.